சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. எடப்பாடி அதிமுகவில் இருந்து விலகுகிறாரா? தொண்டர்கள் எடுத்த அதிரடியான முடிவு. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கடந்த 8 தேர்தல்களில் அதிமுக மிகப்பெரிய தோல்வியை தழுவியுள்ளது. தொண்டர்களை எடப்பாடி சந்திக்க மறுக்கிறார். தோல்விக்கு எடப்பாடி பழனிசாமி கூறும் பதில், தொண்டர்கள் சரியாக வேலை செய்யவில்லை, இதற்காகத்தான் அதிமுக தோல்வி அடைந்தது என்று கூறியுள்ளார். மக்களவைத் தேர்தலிலேயே சுமார் கடும் கோபமடைந்த அதிமுகவின் தொண்டர்கள் 30 தொகுதிகளில் கோட்டை விட்டுவிட்டு தொண்டர்களை சந்திக்காமல் சேலத்தில் உள்ள பண்ணை வீட்டில் தங்கிவிட்டு கடைசி நேரத்தில் தேர்தலுக்கு 2 வாரம் பிறகுதான் தொண்டர்களிடம் அதிமுகவின் தலைமை சொல்வதை தொண்டர்கள் செய்யவில்லை, பூத் கமிட்டிகளை சரியாக நிர்வாகம் செய்ய முடியவில்லை, இதனால் தான் அதிமுக தோல்வியடைந்தது என்று தொண்டர்கள் மீதும் நிர்வாகிகள் மீதும் பழியை போட்டவர் எடப்பாடி. நிச்சயம் இதே பதிலை சட்டசபை தேர்தலில் கூறமாட்டார் என்பதில் எந்தவித மறுப்பும் கிடையாது. இப்பொழுது அதிமுகவிற்கு தேவை ஒரே பாதையில் செல்லக்கூடிய கட்சிதான். 3-4 பாதைகளில் அதிமுகவின் தொண்டர்கள் சென்றால் நிச்சயம் எதிரியான திமுகவை வீழ்த்துவது கடினம். 4 முனை போட்டி அதிமுக அரசியலை சந்திக்கப் போகிறது. தமிழக வெற்றிக் கழகம், திராவிட முன்னேற்ற கூட்டணி, ஒட்டுமொத்தமாக நாம் தமிழர், அதிமுக கூட்டணி, இந்த 4 கட்சிகளும் சட்டசபை தேர்தலை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இளைஞர்கள் அதிக அளவில் இந்த முறை ஓட்டுக்களை செலுத்துவதற்கு வாய்ப்புகளும் இருக்கிறது. இதனால் சரிசமமாக இதுவரை கடந்த ஆண்டுகளை விட இந்த முறை ஓட்டு சதவீதம் ஒன்று கூறும் அல்லது ஓட்டு சதவீதம் பிளவுபடும். அதாவது கட்சியில் இருக்கக்கூடியவர்களை பிற கட்சிகளுக்கு ஓட்டுக்களை செலுத்துவதினாலும் தற்பொழுது அதிமுக தோற்கடிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இதை சரி கட்டுவதற்கு என்ன செய்யலாம்? அதிமுகவை முதலில் ஒருங்கிணைக்க வேண்டும். அதை எடப்பாடி செய்ய தவறினால் அவரை கட்சியிலிருந்து விலக்குங்கள் அல்லது பதவியிலிருந்து விலக்குங்கள். சட்டசபை தேர்தல் நெருங்கும் வரைதான் இவருக்கு அவகாசம். ஒருவேளை சட்டசபை தேர்தல் முடிந்த பிறகு அதிமுக தோல்வியோ அல்லது எதிர்க்கட்சி அந்தஸ்தோ கிடைக்குமானால் நிச்சயம் அதற்கு முழுமையான காரணம் எடப்பாடி தான் என்று கூறி அவரை முழுமையாக அதிமுகவிலிருந்து விலக்குவீர்களா என்று மூத்த நிர்வாகிகளிடம் தென் மாவட்ட நிர்வாகிகள் கோரிக்கை வைத்திருப்பது சரியா தவறா என்பதை உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.